ஏங்க கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டா ஏங்க இப்படி திட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க பண்ண காரியத்துக்கு நான் திட்டாமல் என்ன செய்வேன் அப்படின்னு வேகமாக கத்துறாரு பாண்டியன். அப்போ கோமதி சொல்கிறாங்க, கல்யாணம்னு ஒன்று முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் அவங்களே திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கோமதியும் பயங்கரமாக திட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே பயங்கரமாக சத்தம் கேட்குது. அப்போ வந்து கோமதியோட அம்மா எப்போவுமே இவ்வளோ சத்தமாக பேச மாட்டாளே, இப்படி இதாக இருக்குது, ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு கோமதியோட அம்மா வந்து எதிர் வீட்டில் அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கோமதியோட அண்ணன் சின்ன அண்ணன் வந்து சொல்கிறாரு, எப்பயும் இல்லாத பாசம் இப்போ என்ன உனக்கு, முப்பது வருஷமாக அந்த இது இல்லை, இப்போ மட்டும் உனக்கு என்ன வருது அப்படின்னது. என் மேலே என் பிள்ளை மேலே எனக்கு பாசம் இல்லைன்னு நினச்சிட்டியா, என் பிள்ளை மேலே நான் பேசுவேன், பாசம் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லி பேசையும், இதுக்கு மேலே இந்த வீட்டில் உனக்கு இடமே கிடையாது, இதுக்கு மேலே அழுதுட்டு இருந்தால் அவ்வளோதான்னு சொல்லுவாங்க. அப்படி தான்டா நான் அழுகுவேன், நான் என் பிள்ளைய நினைக்கத்தான் செய்வேன், பேசத்தான் செய்வேன் அப்படின்னு ஏற்று ஏற்று பேசுவாங்க பகை மகங்கிட்ட. அப்போ வந்து நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது, வா வெளியே போ, வெளியே போ, அந்த வீட்டிலே போய் நீ வாழு அப்படின்னு சொல்லி வெளியில் வேகமாக இழுத்துட்டு வருவாங்க. இவங்க வீட்டில் வேகமாக பாண்டியன் அப்போ தான் வந்து வண்டியில் நிப்பாட்டுவார். எல்லாரும் வந்து பார்க்கும்போது ஷாக்காக இருக்கும். பாட்டியை வெளியே வேகமாக இழுத்துட்டு வந்து கீழே தள்ளி விடுவார் கோமதியோட அண்ணன். அந்த வீட்லேயே போய் நீ இருந்துக்கோ, அந்த வீடு தானே முக்கியம், நீ இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி ரெண்டு வீட்டுக்கும் சண்டை மாதிரி காட்டுறாங்கங்க. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறரை ப்ரமோ போட்டிருக்காங்க.